வணக்கம் வீவர்ஸ். 5 சுவையுள்ள ஒரு மூலிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கடுக்காய்னு சொல்லலாம். இந்த கடுக்காய் வந்து உள்ளுக்கு எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு காரணமே தெரியாம சில நோய்கள் கூட சரியாகும். அந்த அளவுக்கு இதுல நன்மைகள் இருக்கிறதுனால தாயினும் சிறந்தது கடுக்காய் அப்படின்னு சித்தர்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் இருக்க இந்த கடுக்காயை சிலர் வந்து நைட்ல ஒரு ஸ்பூன் எடுத்து வெந்நீர்ல கலக்கி குடிப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கிற பிரச்சனையை சரி பண்றதுக்காக கடுக்காய் வந்து உள்ளுக்கு எடுப்பாங்க. கடுக்காயை தோலை தான் வந்து நம்ம வந்து மருந்தா பயன்படுத்துவோம். ஏன்னா இது உள்ள இருக்கிற அந்த பருப்புக்கு வந்து நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கொட்டையை நீக்கிட்டு அந்த மேல இருக்கிற தோலை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த வெந்நீர்ல கலக்கி நைட்ல வந்து சில பேர் குடிப்பாங்க. இது மலச்சிக்கல் பிரச்சனை சரி பண்ணுது அப்படின்றதுக்காக சில பேர் வந்து உள்ளுக்கு குடிப்பாங்க. இது நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். ஆனா சிலர் வந்து நீங்க இதை வந்து பயன்படுத்தாம இருக்கிறது பெஸ்ட். யாரெல்லாம் இதை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்றது தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. நீங்க கண்டிப்பா இந்த கடுக்காயை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க. யாருக்கெல்லாம் செரிமானம் ஆகலை, எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் சீக்கிரமா எனக்கு டைஜஷனே ஆக மாட்டேங்குது, பசித்தன்மையே இருக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த கடுக்காயை வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து வறட்சியான உணவு, அதாவது நம்ம இப்போ ட்ரை பண்ணி சில உணவுகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரூட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு பதப்படுத்தி கொடுப்பாங்க. ட்ரை அத்திப்பழம், ட்ரை உலர் திராட்சை, இந்த மாதிரி வந்து நம்ம சில உணவுகள் வந்து பதப்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்க எடுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அது கூட வந்து இந்த கடுக்காய் தூளை எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இந்த கடுக்காய் தோல்ல வந்து கார்ப்பு சுவை இருக்கு. கார்ப்பு சுவை இருக்கிறதுனால இந்த வறட்சியான உணவுகளை எடுக்கும்போது நீங்க இந்த கடுக்காயை வந்து யூஸ் பண்றது அவாய்ட் பண்ணணும். அடுத்து வந்து அதிகமாக பசி சிலருக்கு வந்து இருக்கும். சிலர் வந்து ஒரு வேலையில ரெண்டு வேளை சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பசித்தன்மை அதிகமாக இருக்கும். சிலர் வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கும்போது அவங்க பட்டினி இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த பசித்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பசித்தன்மை இருக்கிறவங்க அந்த டைம்ல இந்த வந்து கடுக்காய் யூஸ் பண்றது நீங்க அவாய்ட் பண்ணணும். அடுத்து அழல் நோய் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பாடி ஹீட் யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கோ அவங்க இந்த கடுக்காய் தோலை வந்து யூஸ் பண்றது அவாய்ட் பண்ணணும். அடுத்து வந்து சிலர் வந்து ஃபீவர் இருக்கும். ஃபீவர் இருக்கிற கண்டிஷன்ல இந்த கடுக்காய் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல சிலர் வந்து பிளட்டு லாஸ் ஆகிட்டு மற்றவங்க கிட்ட இருந்து நீங்கள் பிளட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த டைம்ல இந்த கடுக்காய் யூஸ் பண்றது நீங்க வந்து அவாய்ட் பண்ணணும். சிலருக்கு வந்து கோல்டு அடிக்கடிக்கு ஆகி இந்த இடத்துல வந்து டான்சில்ஸ் வந்து பெருசாகிற மாதிரி இருக்கும். இந்த டான்சில்ஸ் வந்து பெருசாகி இந்த தொண்டை வந்து இறுகுன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கவங்களும் இந்த கடுக்காயை வந்து யூஸ் பண்றதை நீங்க அந்த டைம்ல அவாய்ட் பண்ணணும். ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு யாராவது வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க, கன்சீவா இருக்கவங்க முக்கியமாக இந்த கடுக்காய் தோலை யூஸ் பண்றதை அவாய்ட். அதே போல இந்த ஜா வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ஜா வந்து லூஸாக இருக்கு அப்படின்னாலும் அவங்க வந்து இந்த கடுக்காய் தோலை யூஸ் பண்றது அவாய்ட் பண்ணணும். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்கள மட்டும் நீங்கள் இந்த கடுக்காய் வந்து யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவங்க நீங்கள் தாராளமாக இந்த கடுக்காய் வந்து யூஸ் பண்ணலாம். கடுக்காயோட நன்மைகள் என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த கடுக்காயை வந்து யூஸ் பண்ணவங்க உங்களோட பெனிஃபிட்ஸ் வந்து மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.